சொல்லி அந்த கந்த பெருமானை வணங்கினால் நடக்கும் காரியங்கள் அனைத்தும் நலமாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இன்னையோடு ஆசை விட்டு போச்சு ஆமா ஆமா பஸ்ல நாடகத்துக்கு வரணும் என்ன தம்பி ஏழை காலுக்கு எடுத்த பஸ் ஒன்பதே காலு வரைக்கும் வரதுரா தம்பி சமுத்திரா வட்டி வந்து ஆவிச்சி சேர்ந்த ஏ ஆர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்க வழியாக நடிக்கும் அருமையாக்கா ராசாதேவர்களுக்கு ஐம்பது ரூபா அனுப்பி கொடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க கண்டிப்பா சொல்லுவாங்க அன்பழிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு இதயத்திற்கு எங்களது கலை குடும்பத்தில் சார்பாகவும் இடது சார்பாகவும் நன்றி நன்றி கிழந்த வணக்கம் வந்தது பரவாயில்ல சமுத்திராபட்டி வந்த பஸ் அப்படியே விடலாம்ல அங்கிட்டு திருப்பி விட்டாங்க சரி அங்கிட்டு தான் திருப்பி விட்டாங்க பஸ் ஸ்டாண்டு வரும்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கையிலே அங்கேயே டிக்கெட்டை பூரா இறக்கி விட்டாங்க ஆனால் இன்னைக்கு படையப்பாண்ட இருந்து பட்ட பாடு இருக்கு அதனால தான் சொல்கிறேன் சரவண எனும் நாமமே சண்முகனே நாதமே சரவண எனும் நாமமே சண்முகனே side up

சண்முகா சண்முகா உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயும் செல்வ சலிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கனவில்களால் என்றும் எங்களை காத்துற வேண்டும் என்று அணு தினமும் உன்னையே கொண்டிருக்கின்றேன் என்னை கண் பாரப்பா முருகா எப்பொழுது நீ வருவாய் உன் திருமுகத்தை மனம் குளிர பார்ப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்து கொண்டிருக்கின்றேனே

தூது வலையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு ஏ மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா போரை மணி கணக்கணி வேலைக்கு துடி விரிய வச்சுகத்தை பார்க்க போரை நாள் கிழக்கனும் என்றும் அந்த ரொம்ப ஊர்வத்தையும் தொண்டுகள் சந்திரணும் கையில தான் நினைச்சு மாமும் கூட பேச போற மணி கணக்கா இருந்தே ஓனக்காகத்தான் கண்ணே ஓனக்காகத்தான் பார்த்து தா கண்ணேண்ட பார்த்து தாண முத்தன நீருக்குறையிடலாமோ சுத்தின கண்ணில் என்ன திரையிடலாமோ எத்தனை அலையறை நின மாமன் கூட பேச போற மடிக்கணக்காடி வேலை வேலக்க வச்சு எறிய வச்சு முகத்தை பார்க்க போற உண்டு குருஞ்சி முல்லை மரதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பி ராஜனுக்கும் நங்கை மோகினுக்கும் வளர்ப்பு பிள்ளையா எட்டாவது எதுக்காக இந்த இடத்துல அவருடைய பெருமையை நீங்களே சொல்லுங்க காரணமின்றி தோரணம் கட்டுவதில்லை அப்படி தோரணம் கட்டிவிட்டால் காரணம் கேட்டால் சொல்லியாக வேண்டும் வேண்டும் எங்க அப்பா சொன்னாரு அம்மா வள்ளி பிறக்கும்பொழுதே முருகனோட பேர சொல்லிக்கிட்டே பிறந்த பிள்ளை இந்த பாக்கி இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு கிடைக்கும் எல்லா குழந்தைகளும் பிறக்கும் பொழுது குவா குவானுதான் அழுக நீங்க எப்படி அழுதீங்க காகு காகுன்னு கத்தினேன்னு அப்பா சொன்னாரு ஆமா அத முருக பெருமான பேர சொல்லிக்கிட்டே அழுதுருக்கீங்க அப்பா முருகனுடைய பேர சொல்லக்கூடிய பெருமையை முருகன் நமக்கு குடுத்துருக்குறாருனா அப்பா முருகன நம்ம எவ்வளவு பெருமையை நினைக்கணும் ஆமா பிறந்தால் மட்டும் பத்தாது வளர்ந்தால் மட்டும் பத்தாது பிறந்தால் வாழ்ந்தால் செத்தோன்னு பத்தாது என்ன செய்ய பிறந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல் என்று சொல்ல வேண்டும் சம்பாதிக்கிறோம் அப்படி நம்ம சொல்றோம் நம்ம தலைவலியை நம்மளால நிப்பாட்ட முடியுமா நம்ம தலைதானே நம்ம நரம்பு தானே நம்ம சொன்னா கேக்குதா நம்ம தானே நம்ம சொல்றபடி இது அது இல்ல அது வேலை அது சரியா செய்யுது ஆனா நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை தான் சரியா செய்யிறது இல்ல ஆனா என்னைய மாதிரி யாராலே முடியலடாங்கற அரக்க பறக்க ஓடுற உடையற சம்பாரிக்கிற சொத்து பத்து கார் வண்டின் சேர்த்து வைக்கிறமே மும்புட்டே சேர்த்து வச்சு வாள தெரியாமல சாகுறோம் என்ன உனக்கு இருக்கும்போதே வாழ்க்கையை ரசிச்சு அனுபவிச்சு வாழ தெரியணும் வயசு இருக்கையில நம்ம எல்லாரும் ஓடுவோம் ஏன் நம்ம பிள்ளைய பூரா வெளிநாட்டுகளுக்கு எல்லாம் போகுது பாரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குது சம்பாரிச்சு ஊருக்கு வரலையா அப்பா இங்க இருக்கும்போது பிச்சைக்கார மாதிரி இருந்தாண்டா தம்பி இப்ப பாரு என்ன சேர்த்து வைக்கிறாரு வந்து வாழலாம்னா வயசு போயிருது என்னோட இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு உள்ளத வச்சு சந்தோஷமா வாழணும்

தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலா மேணி இது ஆராரோ அரும்பரும்பா கரம் கொடுத்து அழகு மணிப்பூ தேரே தாடும் பசுபாலே அரும்பரும் பாசரம் தொடுத்த அழகு Давай.

அப்படின்னா அவர்கிட்ட கேட்க போறீங்களா ஆமா எப்பா ஒரு நல்ல பொண்ணு அமையணும்னா பொண்ணு பார்க்க போறோம் ஆமா அப்ப நம்ம சாமியை கும்பிடுவோமா கூட மாட்டோமா ஆமா கும்பிடுவோம்ல குலதெய்வத்திட்ட போய் முதல் உத்தரவு கேட்போமா கேட்க மாட்டோம்ல அப்ப எனக்கு வயது வந்துருச்சுன்னா ஏன் இஷ்ட தெய்வம் ஆகிய முருகப்பெருமான் வர கேட்கணும் ஏதோ எப்படி எனக்கு ஒரு மாப்பிள்ள வாத்து கொடுங்கடா ஆமா இரவன் தான் கேட்கணும் இறைவனை விட வேற கேட்க முடியும் அவர் யாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா முருகப்பெருமான் என்னுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவர் வணங்கிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் விஷயம் இதுதான் கதைங்க இதுதான் கதையும் சாராம்சம் அதுக்கு அப்பாற்பட்டு உங்க அக்கா புருஷன் வேற அதை நாவும் இல்லையா உங்களுக்கு அதெல்லாம் நமக்கு தெரியாது அந்த விஷயம் எல்லாம் எங்க வாத்தியார் என்கிட்ட சொல்லல எங்க வாத்தியார் இதுதான் சாராம்சமா எழுதி கொடுத்துருக்காரு அதனால அப்படி சொல்றாரு வேற விஷயம் கிடையாது ஏன் மனசுல சில கற்பனை இருக்கு எனக்கு வரப்போற மாப்பிள்ள எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அந்த கற்பனை உங்ககிட்ட நான் சொல்றேன் எப்படி இருக்கு நீங்க சொல்றீங்களா பழமையா சொல்லுவோமா புதுமையா சொல்லுவோமா சௌரியம் எப்படி சொல்லுங்க சொல்லுவா குடிச்சாமியில கேட்டுங்க அவருதான் எங்களுக்கு எல்லாம் ஏப்பா தம்பி ஜெயராஜ் நீங்கள் எல்லாருமா சேர்ந்து காசம்பட்டியை சேர்ந்த வீரன் பூசாரி அவர்கள் இங்கு அருமை அக்கா அவர்களுக்கு இந்த பாடலில் போராட்டி நூத்தி ஒன்னு அன்பளி கொடுத்துருக்காங்க அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்பு இதயத்திற்கு என்னது சார்பகம் கலைக்கூட பற்றி சார்பகவும் நன்றி நன்றிகள் உனக்கு மைனா சூர்யா ஏமா வருஷத்துக்கு எத்தனை தோள் மாத்துவீங்க என்னப்பா உனக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது தம்பி நம்ம நாடாக உலகத்தில் ஒருத்தர் இருக்காரு அரங்கேற்றத்துக்கு வாங்கினது

ஆனா ஒரு தடவை வந்துச்சுன்னா அதுக்கு பேரு ஆசையா மட்டும் போயிரும் ஒரே தடவை வர்றது மருத வந்துச்சுன்னு வந்து அடிக்கடி அது லட்சியமா மாறிடும் ஆசையை லட்சியமா கொண்டு போறது நம்மளுடைய எண்ணத்துல தான் இருக்கு அப்ப